கோயிலுக்கு செல்பவர்கள் மறந்தும் செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது தப்பு அப்படின்றது நமக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி தெரியாமையே ஒரு சில விஷயங்கள் செய்வோம். செஞ்சுட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்டோம், ஆனால் அதற்கான பலன்கள் நமக்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஸோ அது என்ன தவறுகள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சுத்தமாக குளிச்சுட்டு கோயிலுக்கு போகணும். வெறும் கையோட போகாமல் கடவுளுக்கு படைக்கிறதுக்காக நம்மளால முடிஞ்ச பூ, பழம் ஏதாவது வாங்கிட்டு போகணும். சிவன் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா வில்வத்தை வாங்கிட்டு போகணும். பெருமாள் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா துளசி வாங்கிட்டு போகணும். வெளியில இருக்கிற கோபுரத்தை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம உள்ள போகணும். நமஸ்காரம் செய்யும் போது மேற்கு அப்படி இல்லைன்னா தெற்கு சைடு கால் நீட்டின மாதிரி நம்ம நமஸ்காரம் பண்ணணும். மூலவருக்கு அபிஷேகம் நடக்கும்போது பிரகாரத்தை சுத்தி வரக்கூடாது. நம்ம அபிஷேகத்தை பார்க்குறோம் அப்படின்னா அலங்காரத்தை கட்டாயம் நம்ம பார்த்துட்டு தான் போகணும். நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை கொடிமரத்துக்கிட்ட நின்று நம்ம அந்த தெய்வத்துக்கிட்ட முறையிடணும். சிவன் நாமம், நாராயணன் நாமம் தவிர வேற எந்த சிந்தனையும் நமக்கு இருக்கக்கூடாது. நன்றி.